அடுத்தது கொஞ்சம் சீரியஸான மேட்டர் விக்ரம், கவனமா கேளு. ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கும்போது மக்கள் வாக்களிக்க வர்றது போறதுன்னு அங்க நடக்கிற நிகழ்வுகள் வீடியோவா பதிவு செய்யப்படுறது வழக்கம்.
ஆமாம், பூத்துகளில் கேமராவோட ஒரு கேமராமேனும் இருக்கிறத பார்த்துருங்க.
அந்த வேலைக்காக மாவட்ட வாரியா வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையம் நியமிக்கிறது வழக்கம். நலிவுற்ற சில புகைப்பட கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர்களுக்கு இந்த நல்ல வாய்ப்பு அரசு மூலமா கிடைச்சிட்டு இருந்தது.
என்ன ஆச்சு? அதுலேயும் இப்போ யாராவது புகுந்துட்டாங்களா என்ன?
ஆமா விக்ரம், தமிழகம் முழுக்க ஒட்டுமொத்தமா எல்லா மாவட்டத்துக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அந்த ஒப்பந்தத்தை கோரியிருக்காங்களாம்.
ஒரே நிறுவனமா இல்லை வெவ்வேறு நிறுவனங்களா?
வெவ்வேறு பெயர்களில் ஒரே நிறுவனம் அந்த ஒப்பந்தம் கோரியிருக்கிறதாகவும் சில மாவட்டங்கள்ல அந்த நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் கிடைச்சிட்டதாகவும் சொல்லப்படுது.
இது உள்ளூர் புகைப்பட கலைஞர்களை மேலும் நசுக்கிறதுக்கு வழி செய்கிற விஷயமாச்சே.
அதனாலதான் இந்த மேட்டரை சொல்ல வந்தேன். அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள் உள்ளூர்ல இருக்கிற புகைப்பட கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை மனசுல வச்சு அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரணுங்கிறது உள்ளூர் புகைப்படக்காரர்கள் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் நல்ல மேட்டர் ரோபோ. அந்த கோரிக்கையோட இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே விக்ரம், அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி ரோபோ.